திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் பிவி. ரமணா தலைமையில் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட்டு வந்த பாமாயில், துவரம்பருப்பு ஆகியவற்றை நிறுத்த முயற்சிப்பதை கண்டித்தும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் மருத்துவக் கல்லூரி அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பிவி. ரமணா தலைமை தாங்கினார். நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் எம்பியுமான திருத்தணி கோ அரி உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று முழக்கங்கள் எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் இன்பநாதன், ஒன்றிய செயலாளர்கள் ராமஞ்சேரி எஸ். மாதவன், சூரகாபுரம் சுதாகர், சக்திவேல், நகரச் செயலாளர் கந்தசாமி, மாவட்ட துணைச் செயலாளர் commando Bhaskaran, Velancheri S. Chandran, VR. Ramkumar, Soundararajan, S. A. Nesan, Tiruttani நகர செயலாளர் சவுந்தரராஜன், திருவள்ளூர் பணிமனை செயலாளர் சண்முகம், இணைச் செயலாளர் வெங்கடேசன், நகர பொருளாளர் துக்காராம், நகரமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சித்ரா, விஸ்வநாதன், ஆனந்தி, சந்திரசேகர், சுமித்ரா, வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் we. Balaji, KPM Ezhilarasan, Jothi, Thilagavathi, Nagammal, Sekar, Thilagavathi, Shobha, Thiyagu, Kumaresan, Magimairajan, Velayutham, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் ஞானகுமார், மணவாள நகர் விஜயகாந்த், உமாபதி, வழக்கறிஞர் மில்டன், ஆர்.ஆர். சுரேஷ், ஜனார்த்தனம், மணி, கண்ணதாசன், சேஷையா, இந்திரகுமார், யுவராஜ், வெங்கட், ஆனந்தன், சிவானந்தன், ஆர்.டி. சந்திரசேகர், ரஜினி, ராமு, பாசுராம், சாந்தகுமார், லீலாவதி, காந்தம்மாள், ராமாதேவி, கிருஷ்ணவேணி, ரமேஷ், கிரண், பத்திரிகை ஏழுமலை, ஜல்லிமேடு கோபி, பட்டாபி, சந்திரசேகர், ராஜேந்திரன், வயலூர் மனோகரன், நாகேந்திரன், அம்மா சுரேஷ், செஞ்சி மணி, கூவம் சரவணன், உம்மிடிக்குப்பம் வாசு உட்பட ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், இளம் பெண்கள், பாசறை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினார்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதல்வராவது உறுதி எனவும் முன்னாள் அமைச்சர் பிவி. ரமணா பேசும்போது தெரிவித்தார்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
கட்டுப்படுக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத.
சட்ட ஒழுங்கை பாதுகாக்காத.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத.
சட்ட ஒழுங்கை பாதுகாத்திட.
ஸ்டாலின் அரசு மீது நடவடிக்கை எடு.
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 டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசை,
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசு,
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசை,
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசு,
மானம் கெட்டு போய் ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் அரசை
மானம் கெட்டு போய் ஆட்சி கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து, மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு,
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து. மின்கட்ட உயர்வை திரும்ப பெறு,
மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின்கட்ட உயர்வை திரும்ப பெறு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக. கரண்ட் மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த 3 ஆண்டுகளே இந்த அரசுல மக்களுக்கு எந்த புதிய திட்டங்களும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. பொய்யான ஆட்சி, பொய்யான அரசு, ஒரு பொம்மை அரசு இன்றைக்கு மு க ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம் என்று அறிவித்த பிறகு மு க ஸ்டாலின் வந்து டெண்டர் கோர்றார். எதுக்குடான்னா தோரம் பருப்புக்கும் பாமாயிலுக்கும். ஏன் நீங்க இவ்வளவு நாள் இதை செய்யல? டெண்டர் கோருவதை ஒரு செய்தியாக விளம்பரமாக பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் சொல்றாங்க. டெண்டர் கோருவது ஒரு தொடர் நடவடிக்கை. ஆண்டுதோறும் தோரம் பருப்பும் பாமாயிலும் மற்ற ரேஷன் பொருட்களும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டுதோறும் டெண்டர் கோருவார்கள், அதை வாங்குவார்கள். எப்பயுமே அது ஒரு செய்தியா வராது. ஆனா எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம் என்று அறிவித்த பிறகு இன்றைக்கு இந்த மு க ஸ்டாலின் அரசு டெண்டர் கோருவதை ஒரு செய்தியாக ஊடகங்களை தெரிவிக்கிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த 3-4 மாதங்களாக ரேஷன் கடைகளிலே எந்த பொருட்களும் சரியாக கொடுக்கவில்லை. இந்த மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை 3 முறை இந்த ஆட்சியாளர்கள் உயர்த்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் 2 ஆண்டுகளில் உயர்த்துவார்கள். எல்லா அத்தியாவசிய பொருட்களும் இந்த ஆட்சியில மிக அதிக அளவில் விலை உயர்ந்திருக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கட்டுமான பொருட்கள் என்றாலும் சரி, அல்லது அத்தனை அத்தியாவசிய பொருட்கள், மளிகை பொருள், அரிசி, எண்ணெய் என்று அத்தனை பொருட்களும் மிக அதிகப்படியான அளவில் இந்த ஆட்சியில விலை உயர்ந்திருக்கிறது. இதை அதே போல குடிநீர் வரி, வீட்டு வரி, சொத்து வரி, கழிவுநீர் வரி என்ற அனைத்து வரிகளையும் இந்த ஆட்சியாளர்கள் உயர்த்தி விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் ஊடகங்கள் மூலமாக ஒரு பொய்யான பிம்பத்தை இந்த ஆட்சியாளர்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த கரண்ட்டை பொறுத்தவரையிலும் மின்சார கட்டணம் இந்திய அளவில் அத்தனை மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கட்டணம் 8 ரூபாய்க்கு மேல எந்த மாநிலத்துமே கிடையாது. தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா 16 ரூபாய் வரை இன்னைக்கு இந்த மின்சார கட்டணம் இருக்கு. அதிகப்படியான கட்டணம் 16 ரூபாய் 95 காசு. நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். எந்த மாநிலம் கிடையாது. குஜராத்தில் கிடையாது, ஆந்திரால கிடையாது, கேரளால கிடையாது, கர்நாடகால கிடையாது, எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான கட்டணம் 17 ரூபாய்.
இன்றைக்கு 500 ரூபாய் கரண்ட் பில் கட்டி கொண்டிருந்த சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 4000 ரூபாய் 3000 ரூபாய் கட்டுகின்ற சூழ்நிலை. உங்களுக்கெல்லாம் தெரியும், தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. கரண்ட் பில் எப்படி இருக்கிறது? வாடகை கட்ட முடியவில்லை, கரண்ட் பில் கட்ட முடியவில்லை. இந்த மோசமான ஆட்சியில எல்லாம் பிரச்சனை. அண்ணன் ஹரி அவர்கள் பேசும்போது சொன்னார், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ஒரு மாநில தலைவர், தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த ஆட்சியில தினந்தோறும் கொலைகள், 600 கொலை 200 நாள்ல இந்த ஆட்சியில. கடந்த 200 நாட்கள்ல போன வாரம் வரை கணக்கெடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் 600 கொலைகள் இந்த மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே நடந்திருக்கிறது. நீ மக்களை ஏமாற்றுவதற்கு மாநகராட்சியுடைய சென்னை கமிஷனரை மாத்தினா மக்கள் நம்ப தயாராக இல்லை. மு.க. ஸ்டாலின் அவர்களே, இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஆட்சியில கஞ்சா, போதை, போதை மாத்திரைகள், போதை வஸ்துக்கள் வெகு தாராளமாக பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, கிராமங்களிலே, எல்லா இடத்திலையும் தெரு தெருவா ரோடு ரோடா கிடைக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு சந்தி சிரிக்கின்ற ஆட்சி, மோசமான ஆட்சி. இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றிலே, தமிழக அரசியலிலே எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத அளவிற்கு ஒரு மோசமான ஆட்சியை இன்றைக்கு இந்த மு.க. ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் யதார்த்தமான உண்மை. நம்முடைய திருவள்ளூர் மாவட்ட மக்கள், திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி மக்கள், திருத்தணி சட்டமன்ற தொகுதி மக்கள் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே பேசுகின்ற தகவல்களை தாய்மார்கள் நீங்கள் வீட்டிற்கு கொண்டு சென்று உங்கள் பகுதியில் இருக்கின்ற உங்கள் வீட்டு மக்களுக்கு, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள், தெருவில் இருக்கிறவர்களெல்லாம் இதை சொல்ல வேண்டும். இந்த மோசமான ஆட்சியுடைய உண்மை நிலையை நீங்கள் விளக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாங்கள் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.